இந்த ஆத்துமா மட்டும் நம்மளுடைய கையில கொடுத்துட்டாரு. அது எதை நாம் செய்ய போகிறோம் என்கிற முடிவை நமக்கு ஆண்டவர் என்ன செஞ்சாரு? ஒப்பு நம்மகிட்டே விட்டுட்டாரு. அதுதான் ஆத்மாவுடைய பாதிப்பு சரீரத்திலையும் இருக்கும். ஒவ்வொரு வாரமும் ஒரு போராட்டம். அங்க ஏதோ ஒண்ணு குறையுது. ஒண்ணு குறையிறதுனால அது நிரப்பப்பட வேண்டும்.
Bible Minds Tamil. A channel reveals Bible in depths.
மகிமைப்படுத்தும். ஆத்மால பள்ளம் விழுந்துருச்சு, அதனால கோபம் அதிகமாகுது. அப்ப என்ன செய்யப்படும்? அந்த பள்ளம் நிரப்பப்படணும். இப்போ நம்ம நல்லா சர்ச்சு ஓடிட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தா அதே சோர்வு, ஒரு சோர்வு, ஒரு சோர்வு. சர்ச்சில் விசுவாச குடும்பத்தார் மத்தியில ஒரு சோர்வு வந்துடுது. அப்படியே பார்த்தா ஆட்கள் குறையுது, ஜெபத்துக்கு குறையுது, ஆராதனைக்கு குறையுது. அப்படியே ஒரு பள்ளம் விழுது. இந்த பள்ளம் என்ன செய்யப்படணும்? நிரப்பப்படணும். பள்ளம் சபையில விழுந்த பள்ளம் நிரப்பப்பட்டுச்சுன்னா அது திரும்ப சமநிலைக்கு வந்து அடுத்து மேல ஏற ஆரம்பிச்சு. இல்லையா? அப்ப இந்த பள்ளத்தை கண்டுபிடிக்காத வரைக்கும் இந்த பள்ளம் பெருசாகி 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 இல்லையா? அதே போல ஒரு தவறான உறவு வைத்துக் கொள்றாங்க பாருங்க. அந்த தவறான உறவுக்கு அடிப்படை காரணம் இந்த ஆத்துமா தொய்வு ஏற்படுவது. அங்க ஏதோ ஒண்ணு குறையுது. ஒண்ணு குடும்பத்துல குறையுது, இல்லைன்னா ஆவியில குறையுது. அந்த தவறான உறவுக்கு அந்த ஆத்மா கொண்டு போகப்படுகிறது. அதே போல தவறான பழக்கம், தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, இந்த பழக்கங்களுக்கு என்ன செய்யுது? இந்த ஆத்மா போகுதுன்னு சொன்னா அங்க ஒண்ணு குறையுது. திருடுறது, இந்த ஆத்மால ஏதோ ஒண்ணு குறையுது. வேலைக்கு போகாம இருக்கிறது, ஆத்மால ஒண்ணு குறையுது. அந்த குறைவை கண்டுபிடிச்சிட்டோம் சொன்னா, நிரப்பிட்டோம் சொன்னா, அந்த என்ன செஞ்சிருவாங்க? அவங்க மேல வந்துருவாங்க. அல்லேலூயா. இப்போ ஒவ்வொரு ஆத்மாலையும் ஆண்டவர் என்ன செய்யறாரு? நான் நிரப்புவேன். இந்த ஆத்மாவை நான் நிரப்புவேன். அது நிரப்பப்படணும். இது சரீரத்தில் நிரப்பப்படுறது இல்ல, ஆவியில நிரப்பப்படணும். அல்லேலூயா. ஆவியில நிரப்பப்படும்னா அவர் செய்ய மாட்டாரு. அதான் சொன்னேன், அவன் விடாய்த்து போனவனா இருந்தாலோ அல்லது தொய்ந்து போன ஆத்மாவா இருந்தாலோ அவன் ரட்சிக்கப்படாததுக்கு தான் சமம். அவர் ரட்சிக்கப்பட்ட ஆத்மா என்ன செய்யணும்? அந்த பள்ளத்தை நிரப்புறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். ரட்சிக்கப்பட்ட ஆத்மா தான் அதுக்கு பொறுப்பு. அவன் ரட்சிக்கப்படாதவன், அவனுக்கு பலம் இல்லை, சரீரத்திலையும் பலம் இல்லை, ஆத்மாலையும் பலம் இல்லை, அதுவும் பள்ளமாகி போய் கிடக்குது. அப்போ ரட்சிக்கப்பட்டிருக்கக்கூடிய, ஜெபத்துல வல்லமையா இருக்கக்கூடிய, ஆராதனையில இருக்கக்கூடிய, போதிக்கக்கூடிய போதகருக்கும் அது விசுவாச குடும்பத்தாருக்கும் சொந்தங்களுக்கும் உறவுகளுக்கும் அது முக்கியமான ஒரு கடமை. அந்த பள்ளம் என்ன செய்யப்படணும்? நிரப்பப்படணும். இந்த பள்ளம் நிரம்பாத வரைக்கும் அது கீழே போய் மண்ணோடு மண்ணாய் போயிடும்.
அல்லேலூயா. அதே போல சில பேரை பாத்தீங்கன்னா தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இங்கிட்டு திரும்பி படுக்கிறது, இங்கிட்டு திரும்பி படுக்கிறது, இங்கிட்டு திரும்பி படுக்கிறது, தூக்கம் வரல அப்படின்னா ஆத்துமால எங்கேயோ பள்ளம் விழுந்து விட்டது, ஆத்துமா தொய்ந்து போய் இருக்குது, தூக்கம் வரல. அதுவும் ஆத்துமால ஒரு குறைவு இருக்குது. அது அந்த குறைவு ஒரு வெறுப்பு இருக்கலாம், அதனால வந்த குறையா கூட இருக்கலாம், அல்ல கசப்பினால் வந்த குறை. சில சமயம் நமக்கு தூக்கம் வராது. ஒருத்தங்க மேல ஒரு வெறுப்பு வந்துருச்சுன்னா தூக்கம் வராது நம்மளுக்கு. ஒரு கசப்பு இருக்குதுன்னு சொன்னா தூக்கம் வராது. அதே பன்னெண்டு பன்னெண்டு அது சரி செய்யப்பட வரைக்கும், அது ஒப்பு கொடுக்கிறப்பட வரைக்கும், அது நிரப்பப்படுகிற வரைக்கும் நம்மளுக்கு தூக்கம் வராது. தூங்குற மாதிரி. அதே மாதிரி ரொம்ப நேரம் தூங்குவாங்க சில பேர். எப்படிதான் அவங்களுக்கெல்லாம் தூக்கம் வருதோ அப்படின்னு நான் யோசிச்சு வைப்பேன். ஆனா ஆவியான சொன்னாரு, அவன் ரொம்ப நேரம் தூங்குற மாதிரி நடிக்கிறான். ரொம்ப நேரம் தூங்க, ஏன்னா அவனுடைய ஆத்மாலையும் பள்ளம் விழுந்து கிடக்குது. அவன் தூங்கல, தூங்குற மாதிரி. ஏன்னா தூக்கத்துக்குன்னு ஆண்டவர் ஒரு நேரத்தை வச்சிருக்காரு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அது தூங்குறதுக்கு ஒரு நேரம் இருக்குது, ஒரு காலம் இருக்குது. நாள் பூரா தூங்குறதுக்காக நம்மளை படைக்கல. அப்ப நாள் பூரா தூங்குறன்னு சொன்னா அந்த ஆத்மாவில ஒரு பள்ளம் இருக்கிறது, ஒரு குறைவு இருக்கிறது. இல்லையா? அந்த குறைவை நீங்க நிறைவு செஞ்சிட்டீங்கன்னா, எப்பா சாப்பாடு ரெடி வா அப்படின்னா சில ஆத்மா எந்திரிச்சு வந்துரும் பாருங்க, தூங்கிட்டே இருக்கிற ஆத்மா. சில சமயம் இப்படிதான் நம்ம என்ன செய்யறது, அது விடாய்த்த ஆத்மா பசியிலையும் தாகத்திலையும் இருந்திருக்கு, தூங்குற மாதிரி என்ன செஞ்சிருக்கு, நடிச்சிருக்கு. இல்லையா? அதே போல கவன சிதைவு, கான்சென்ட்ரேஷன் இருக்காது, கவனம் இருக்காது, எதையும் கவனமா செய்ய மாட்டாங்க. அப்படியே ஒண்ணு பேசிட்டு இருப்பாங்க, அப்புறம் ஏதோ ஒண்ணு அப்படியே இப்ப நான் என்ன சொன்னேன் அப்படிம்பாங்க. இந்த கவன சிதறல்னு சொல்லுவோம். எதையுமே வந்து ஒரு கான்சென்ட்ரேஷனா செய்ய மாட்டாங்க. அதுல செஞ்சிட்டு இருக்கும் போதே அப்படியே சில பேர் எப்படி நிற்பாங்க. ஒரு சகோதரர் ஒருத்தருக்கு ஒரு உழைக்காட்டுல ஒரு ஆசிரியர் வச்சு பேசிக்கிட்டே இருப்பாரு, 5 நிமிஷம் அப்படியே நின்றுவாரு. அப்புறம் அவரு உங்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன பேசினா அதெல்லாம் மறந்து போயிடும். அப்புறம் திருப்பி அவரு பேச ஆரம்பிப்பாரு. அப்புறம் சொல்லணும் அவருக்கு, சொன்னதுக்கப்புறம் திருப்பி இந்த 5 நிமிஷம் அவரு. ஆனா சயின்ஸ் என்ன சொல்லும் தெரியுமா, மூளையில ஏதோ ஒரு கட்டி, ஒரு நீர் கோர்ப்பு, ஒரு அது. ஆனா வேதம் என்ன சொல்லுதா, அது ஆத்மால ஒரு குறைவு இருக்கிறது, அதுல ஒரு கசப்பு இருக்கிறது, அந்த வாழ்க்கையில ஒரு வெறுப்பு இருக்கிறது. உண்மையில அந்த சகோதரனுடைய வாழ்க்கையில நடந்த காரியம் வேற. அது ஒப்பு கொடுக்கப்படும். நீங்க பெரும்பாலும் பாருங்க, இந்த லவ் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கான்சன்ட்ரேஷனே இருக்காது, கவனச்சிதை வந்துடும். ஏன்னா அந்த ஆத்மால என்ன விழுகுது, ஒரு தேவனுக்கு எதிரான ஒரு காரியம் அங்க நடக்குது. அம்மாவுக்கு தெரியக்கூடாது, அப்பாவுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி ஒரு காரியம் அங்க நடக்குது. கவனச்சிதறல் இருக்கு. என்ன இதை சொன்ன இதை செஞ்சுட்டு வந்திருக்க, ஏன்னா இப்ப இதை திடீர்னு நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிற அப்பவே தெரிஞ்சிடும் சம்திங் ராங், கவனம் குறையுது, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்க போறேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. சரிடா தம்பி, என்னமோ ஒண்ணு பண்ணிட்டு வந்திருக்கிற, உன் ஆத்மால ஏதோ ஒரு தவறு நடக்கிறது, நான் போய் தூங்க போறேன், என்ன யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னா ஐயா வந்து பாக்கு போட்டுட்டு வந்திருப்பாரு, வாசம் தெரியாம வந்திருப்பாரு, அல்லது வாசம் தெரியக்கூடாதுன்றதுக்காக அப்படி வந்து போ. எல்லாம் நம்ம செஞ்சது, நம்ம நான் செஞ்சது தானே. அவரு பிரின்சிபல் ஆமா அப்படின்றாரு. அப்படியே வந்து அப்படியே இன்னைக்கும் நடக்கும். எப்படி நடக்கும் தெரியுமா? குடும்பத்துல நடக்கும். வீட்டுக்காரர் வருவாரு, வரும்போது வந்து எதையாவது ஏன் இது ஏன் இங்க கிடக்குது, ஏன் இப்படி கிடக்குது, ஏன் அது ஏன் அது ஏன் போய் ரூம்ல போய் சண்டையை போட்டு போயிடுவாரு. முடிஞ்சுச்சு, தவிர்த்தாச்சு பாருங்க. அந்த சந்திப்பை என்ன செஞ்சாச்சு? தவிர்த்தாச்சு. அப்படியா வா மவனே. இது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆத்மா தொய்ந்து போகுது, ஆத்மா இது பண்ணுது அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த காரியங்கள் கடை நடக்குது அப்படின்னா அதுல ஏதோ ஒரு பள்ளம் விழுது. அந்த பள்ளத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, வேலை கூப்பிட்டு உட்கார வச்சு பரவாயில்ல இன்னைக்கு விட்டுரு, நாளையில இருந்து என்ன செய்யாத செய்ய சொல்லி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், நான் போராடணும் ஆண்டவர். அதனால தான் அதுக்கு பேர் மன்றாட்டு ஜெபம். நான் போராடணும், நான் போராடி அதை என்ன செய்யணும், மேற்கொள்ளணும். அவனால முடியாது, அது பள்ளம். பள்ளத்துல இருக்கிறவனுக்கு நான் மேல இருந்து கையை கொடுக்க, நான் கீழே இறங்கி உள்ள இறங்கி அவனை தூக்கி விட முடியுமா? முடியாது. இந்த நீச்சல் அடிப்ப நீச்சல் குளத்துல நீச்சல் கத்துக் கொடுக்கும் போது சொல்லுவாங்க, ஒருத்தர் பழகிறவர் என்ன செய்வாரு, அடியில போயிடுவாரு. அடியில முழுகிட்டாருன்னு வச்சுக்கோங்க. முழுகின உடனே நல்ல ட்ரெயினர் என்ன பண்ணுவாருன்னா உள்ள இறங்குவாரு. உள்ள போன உடனே அவனை அப்படி பிடிச்சி ஓங்கி ஒரு அறை விடுவாராம். அவன் அப்படியே அவன் ஏற்கனவே உள்ள முழுகிட்டு விழுந்துருவான், மயக்கம் போட்ட நிலைமைக்கு ஆயிடுவான். அப்புறம் அவனை தூக்கி முதுகுல போட்டு மேல கொண்டு போவான். இல்லாட்ட அவன் என்ன செய்வான் தெரியுமா, நம்மளையும் சேர்த்து உள்ள இழுப்பான். அதனால தான் குருடன் குருடனுக்கு என்ன செய்ய முடியாது, வழிகாட்ட. இருவரும் என்ன செய்வாங்க, பள்ளத்துல விழுந்துருவாங்க. அப்போ நான் என்னுடைய ஆத்மா பலமா ஸ்டிஃபா இருந்தாதான் நான் என்ன செய்ய முடியும், அது உள்ள போய் அவனை வெளியே கொண்டு வர முடியும். நானே ஒரு தொய்ந்து போன ஆளா இருந்துகிட்டு நான் போய் அவனுக்கு ஹெல்ப் பண்றேன், அவனை மேல கொண்டு வர்றேன், முடியாது. முதல்ல நீ நல்ல ஆராதனை பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபிச்சு வரக்கூடிய ஆளா இருந்தேன்னா நீ உங்க வீட்டுக்கு வரக்கூடிய உன் கணவரையோ மனைவியோ நீ என்ன செய்யலாம், பள்ளத்தை நிரப்ப முடியும். இங்க இதுவே ஓட்டையா, இங்கேயே தண்ணி நிக்க மாட்டேங்குது, ஓட்டப்பானை. நான் 10 குடம் இறைச்சி ஊத்துறேன்னு சொன்னா நிறையுமா? நிறையாது. அப்போ முதல் ஓட்டை, நம்ம ஓட்டை சரி செய்யப்படணும். நான் இந்த ஆத்மாவை தொய்ந்து போயிருக்கிற அந்த ஆத்மாவை நான் என்ன செய்யணும்? முதல்ல ஸ்டிஃப் நிலைமைக்கு கொண்டு வரணும், மேல கொண்டு வரணும். அப்புறம் அடுத்தவருக்கு என்ன செய்யணும்? நானு உதவி செய்யணும். எனக்கு இங்கேயே ஒண்ணும் இல்லையா, நான் போய் என்னத்தை உதவி செய்யறது? இல்லையா? அப்போ ஆவியில ஒரு வெறுப்பு, ஒரு தொய்வு வந்துருச்சுன்னா ரெகுலரா நடக்கக்கூடிய காரியங்கள் இருக்கு பாருங்க. இன்னொரு காரியம் சொல்றேன், ரெகுலரா நடக்கும் பாருங்க. இந்த ரெகுலர்லாம் இர்ரெகுலரா மாறுது. இர்ரெகுலரா மாறுது. எப்பயும் காலையில 7 மணிக்கு சாப்பிடுறவன் பசிக்கல, 9 மணிக்கு சாப்பிடுறேன். அந்த இர்ரெகுலர் வந்துடும். எப்பயும் 7 மணிக்கு வீட்டுக்கு வர்றவரு நீ கொஞ்சம் ஆபீஸ்ல வேலை 8 மணிக்கு தான் வருவேன். அந்த இர்ரெகுலர் இல்லையா? அதே போல செய்யக்கூடாத நேரத்துல சிலதை செய்வாங்க. ஆத்மால ஒரு தொய்வோ அல்லது விடாய்த்தோ எது வந்தாலும், இப்ப நான் சொல்றது முதல்ல வந்து தொய்வு, இப்ப ரெண்டு விடாய்த்து இருந்தாலும் சரி, தொய்வு இருந்தாலும் சரி, பள்ளம் விழுந்திருந்தாலும் சரி, சரீர பலவீனமாக இருந்தாலும் சரி, செய்யக்கூடாதத செய்யக்கூடாத நேரத்துல செய்வாங்க, நேரம் மாறும். அதே போல பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசுவாங்க. பேசக்கூடாதெல்லாம் பேசி இது உன்னை பேச சொல்லு, நான் பேசாம இருக்க வேண்டியதானே நம்ம சொல்லுவோம் சில சமயம். அப்போ அவங்க அப்ப நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இந்த இந்த ஆத்மால ஒரு பள்ளம் விழுந்திருக்கு. இந்த பள்ளத்தை என்ன செய்யப்படணும்? நிரப்பப்படணும். அடுத்து நேரம் தவறி சாப்பிடுறது, எப்ப பார்த்தாலும் செல்லு பார்க்கறது, செல்லுல கேம் விளையாடுறது, இது எல்லாம் ஆத்மால பள்ளம் விழுந்து விட்டது. அந்த ஆத்மா என்ன செய்யப்படணும்? பள்ளம் நிரப்பப்படணும். அதே போல வீட்டுக்கு வர்ற நேரமாகும், வீட்டுக்கு வெளியில இருக்கிற நேரம் அதிகமாகும். இப்போ என்ன செய்யணும் அப்படின்றது வருவோம். இல்லையா? தொய்ந்துதான் இருக்குது, நேரம் சரியில்லை, பலவீனமா இருக்குது, ஆத்மால பள்ளம் வந்துருச்சு, சோர்வு வந்துருச்சு, ஆவியில சோர்வு வந்துருச்சு, ஆவியில நிரம்பு இது பண்ணிருச்சு. அப்ப என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்றாரு, சம்பூர்ணம் அடைய பண்ணுவேன், பூரணம் அடைய பண்ணுவேன். பூரணம்ன்றது முழுசு, சம்பூர்ணம்ன்றது பூரணத்துக்கும் அதிகமா, அபூரணம்ங்கிறது பூரணத்துக்கு எதிரி, குறைவு. இப்ப அபூரணமாய் இருக்கிற அந்த ஆத்மாவை நான் சம்பூரணம் அடைய பண்ணுவேன். கரங்களை தட்டி தேவனுடைய மகிமை. நம்முடைய ஆத்மாக்கள் விடாய்த்து போய் பூரணம் இல்லாம இருக்குது. எதை செய்யறது, எதை விடுறது, எதை பார்க்கறது, எதை பேசுறது, எங்க போறது, என்ன செய்யறது, ஒண்ணுமே தெரியல. நான் எங்கேயுமே வரல, போங்க, என்னைய விடுங்க.
எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல. இந்த வார்த்தைகள்லாம் அந்த ஆத்துமா சோர்வுற்றிருக்குது, அது பலவீனமா இருக்குது என்பதை ஒரு ஆவிக்குரிய மனுஷன் மனுஷி என்ன செஞ்சுக்கணும்? புரிந்து கொள்ளணும். உடனே அதுக்கான ஆக்ஷன்ல இறங்கிடணும். பாப்போம், ஒரு 10 நாள் பாப்போம், பார்த்துட்டு வேணா செய்வோம் அப்படின்னா அதுக்குள்ள பள்ளத்துக்கு போயிடும். இந்த வார்த்தைகள்லாம் வருகின்ற பொழுதே டக்கு டக்கு டக்குன்னு என்ன செஞ்சிடணும்? ஆண்டவர் முன்னாடி வச்சிடணும். ஆண்டவரே, இந்த வார்த்தை நான் கேட்டேன், இதை வந்து நீங்க மாற்றணும் சொல்லிடணும் ஆண்டவர்கிட்ட. அப்போ நமக்கு தெரிந்த ஒன்றே ஒன்று, விடாய்த்து போன ஆத்மாவை, சோர்ந்து போன ஆத்மாவை பலப்படுத்துவது என்பதும், பள்ளம் ஸ்டிஃப் இல்லாம தொய்ந்து போன ஆத்மாவை நிரப்ப பண்ணுவதும் ஒரே ஒருத்தரால தான் நம்மளுக்கு முடியும், செய்ய முடியும். அவர் பரிசுத்த ஆவியானவர். அவர் தம்முடைய ஆவியின் வல்லமையால நிரப்புவாரு. ஆவியின் வல்லமையால பலத்தால் இடை கட்டுவார். அது ஆவியில இருந்தாலும் சரி, சரீரத்துல பலவீனமா இருந்தாலும் சரி, அது ஆத்மா தோய்ந்து போயிருந்தாலும் சரி, அதை பலப்படுத்தி அதை கட்டுவிப்பவர் பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. அதனால ஆத்மா தொய்ந்து போகாம விடாய்த்து போகாம இருக்கிறதுக்கு எப்பொழுதும் அந்த ஆத்மா பரிசுத்த ஆவியினால நிரம்பினதாய் காணப்பட வேண்டும். அப்பதான் நீங்க போய் இன்னொரு ஆத்மாவை என்ன செய்ய முடியும்? ஆதாயப்படுத்த முடியும். அப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் காலையில ஒரு ஆவியானவன் என்னை நிரப்புங்கப்பா அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்யணும்? அந்த ஆவியானவர்கிட்ட கேட்டு நான் முதல்ல ஸ்டிஃபா இருக்கேன். தூக்கத்துல இருந்து எந்திரிச்சாதான் நிமிர்ந்து நிற்போம். இப்படியே நின்று தூங்க முடியுமா? விழுந்துருவோம். நிக்கிறேன்னு நினைக்காத, விழுந்துருவேன். தூங்குறேன் அப்படின்னு சொன்னா படுத்துதான் தூங்கணும். வேதத்துல ஒரு 4 பேரை சொல்ற மாதிரி வாசிங்க. 1 ராஜாக்கள், வேதத்துல 3 பேரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் நான் சொல்றேன். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 1ல இருந்து 7 மணி நீங்க வாசித்தீங்கன்னா எலியாவை பத்தி இருக்கும். எலியா சொல்லுவா, நான் சாக போகிறேன். வருதா?
நான் சாக வேண்டும் என்று கோரி
நான் சாக வேண்டும் என்று கோரி
போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும்.
என் ஆத்துமாவை எடுத்துக்குங்க.
எடுத்துக்கொள்ளும்.
இப்போ யேசபேல் போட்டு தாக்கி அந்த கர்த்தரே தேவன் என்று சொல்லி நிரூபிச்சுட்டு ஓடி வர்றான். என்ன? அப்ப வந்து சொல்றான், ஆத்மால ஒரு தொய்வு வந்துச்சு, என்ன ஆக போதும், ஏதாக போதும், அந்த ஆத்மா அப்படியே ஐயோ ஐயோ ஐயோ. கடைசி என்ன சொல்றான், நான் சாக போறேன், என்னை எடுத்து என் ஆத்மாவை எடுத்து. எலியாவுக்கு வந்த ஆத்மா வந்து விடாய்த்த ஆத்மாவா, தொய்ந்த ஆத்மாவா?
விடாய்த்த ஆத்மா. Very good. ஆண்டவர் என்ன செய்யறாரு? அதுக்கு போஜனம் கொடுக்கிறாரு பாருங்க. அந்த பலவீனத்தை மாற்றுறதுக்கு போஜனம். அவன் ஆத்மா நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருந்துச்சு. கர்த்தரே தேவன் இறங்குங்கன்னு சொன்னான், செஞ்சது. அதுல அவன் சோர்வு வரல. ஆனா அவன் செய்த செயல அந்த யேசபேல் எதுவும் சொல்லிடுவானோ, எதுவும் வந்துருவாங்களோ, 400 பேரை வெட்டிவிட்டோமே, 800 பேரை கொண்டு விட்டோமே, அந்த பலவீனம் தான் அவனுக்குள்ள வந்து நின்றுச்சு. நான் செத்தே போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆண்டவர் போஜனம் கொடுத்து ஓடு, இன்னும் 40 நாளைக்கு ஓடு அப்படின்னு ஓடு சொல்றாங்க. யோனா தீர்க்கதரிசி 4ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார். அப்பொழுது வெயில் யோனாவுடைய தலையில் படுகிறதினால் அவன் சோர்ந்து போய்
அவன் சோர்ந்து போய்
தனக்குள்ளே சாவை விரும்பி,
தனக்குள்ளே சாவை விரும்பி,
நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாய் இருக்கும் என்றான்.
இவன் என்ன வெட்டி முடிச்சுட்டு வந்தானா? 400 பேரை 800 பேரை கொண்டு விட்டு வந்தான்? இல்ல, அவர் போச்சொன்ன இடத்துக்கு போகல. இது என்ன? இது எந்த ஆத்மா? அது தொய்ந்த ஆத்மா, தொய்ந்து போயிருக்குது, சோர்ந்து போ. நினிவேக்கு போன்னு சொன்னா அங்க போகாம இங்கிட்டு போயிட்டு, ஏன்னா ஆமா அவன் அந்த அந்த வார்த்தை கவனிங்க, இவன் சொன்னாங்க கேட்க போறாங்க, கேட்க மாட்டாங்க, திரும்பவும் நீங்க அவனுக்கு ஏதாவது செஞ்சிருவீங்க. அப்ப இது என்னது? எவ்வளவுதான் பிரசங்கம் பண்ணாலும் கேட்க போறாங்க, திரும்ப அதையே தான் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு போதகர் நினைக்கிற மாதிரி. கரெக்டா? அப்ப இது இந்த ஆத்மா எப்படிப்பட்ட இருக்கு? தொய்ந்து போய் இருக்கிறது. ஒரு சோர்வு வந்துருச்சு, ஒரு பல்ல வந்துட்டு நான் சாக சாமி செத்து போயிடணும் இல்லையா? ரெண்டு வித்தியாசம் தெரியுதுங்களா? மூணாவது எண்ணாகமம் 11 அதுல இருந்து 15க்குள்ள மோசே.
அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, நீர் இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தையும் என்மேல் சுமத்தினதினால் உமது அடியானுக்கு உபத்திரவம் வரப்பண்ணினது என்ன?
ம் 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 ஆ
உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடையாதே போனது என்ன?
ஆ
இவர்களுடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீ இவர்களை முழிக்கிற பாலகனை தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல.
15க்குள்ள
கிருபை கிடைத்ததானால் இப்படி எனக்கு செய்யாமல் என் உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு இப்போதே என்னை கொன்று போடும்
இப்போது என்னை கொன்று போடும்.
என்று வேண்டிக் கொண்டான்.
இது எந்த இதுல சேர்க்கிறது? மோசேயுடைய ஆத்மா.
இது தொய்ந்தது.
இதுவும் தொய்ந்து தான் போயிடுச்சு. எவ்வளவு சொல்லி, எவ்வளவு பேசி, எவ்வளவு ஜெபம் பண்ணி எப்படியாவது இந்த இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செய்யணும், கொண்டு வந்துடணுமேன்னு பாடுபட்டவனுக்கு நாங்க அங்கேயே இருந்திருந்தா எங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். 10 முறை என்ன செஞ்சாங்க? முணுமுணுத்தாங்க. பார்த்தான், ஐயா அப்பா என்னை கொண்டு போட்டு இவங்களுக்காக நான் ரொம்ப போராட வேண்டியிருக்கு. ஆத்மா என்ன செய்யுது? தொய்ந்து போயிடுச்சு இல்லையா? நாலாவது ஆளு, அது வசனம் இல்ல, ஆனா அந்த ஆள் உங்களுக்கு தெரியும், அது உங்க பாஸ்டர். அது யாரு? பாஸ்டர். எத்தனை தடவை சொல்லி எத்தனை தடவை பாஸ்டருடைய ஆத்மா எப்படி இருக்கும்? தொய்ந்து போயிருக்கு. அவர் பலம் தான். அதெல்லாம் கனி ஞாயிற்றுக்கிழமைனா கனி கோழி எல்லாம் பக்கத்து வீட்டுல இருந்தாவது வந்துடும். அவருக்கு பலவீனம் விடாய்த்துலாம் போகல. ஆத்மா என்ன செய்யுது? தொய்ந்து போகக்கூடிய காரியங்கள் சில சமயம் சபையில என்ன செய்யும்? நடந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு தடவையும் இந்த ஆத்மா அவருடைய ஆத்மால ஒரு தொய்வு, ஒரு தொய்வு, ஒரு தொய்வு இருந்துச்சுன்னா ஒரு வருஷத்துல எப்பா எனக்கு ஊழியம்னா நான் சுவிசேஷக நான் போறேன்ப்பா, நான் வந்து எனக்கு வந்து தீர்க்க தரிசன ஊழியம், எனக்கு வந்து சபை நடத்தலாம் நமக்கு ஒத்துப்பட்டு வராது. எவன் கேட்கிறான்? நான் சொன்னா எவனு கேட்கறது இல்ல அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாருனாக்கா, போதும் ஆண்டவரே என்னை எடுத்து கடைசி என்ன வச்சிருவாரு? போதும் ஆண்டவரே வயசாகி போச்சு, நீ எடுத்துக்கங்க, போதும் ஆண்டவரே. ஒவ்வொரு போதகனுக்கும் இந்த அனுபவத்துல கடந்துதான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு போதகனும் இந்த அனுபவத்துக்குள்ள கடந்துதான் வர்றாங்க. அப்படி போதும் ஆண்டவரே, இப்படி இல்லாம நான் இதெல்லாம் வேணுமா எனக்கு, எனக்கு இப்படிலாம் இருக்கணுமா, போதும் ஆண்டவரே போதும். அப்போ ஆத்மாவானது தொய்வுபடாது. இப்ப என்ன செய்யணும்? இப்போ அதாவது ஆவியில ஜெபம் பண்ண வேண்டிய ஒருத்தரே, அடுத்தவங்களை தூக்கி விட வேண்டிய ஒருத்தரே பள்ளத்துல கிடக்கிறாருன்னு சொன்னா, பள்ளத்துக்குள்ள போயிட்டே இருக்காருன்னு சொன்னா யார் ஜெபம் பண்ணணும்? சபையார் ஊக்கமாய் ஜெபித்தார்கள், சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்பட்டது. இல்லையா? இப்ப சபையார் என்ன செய்யணும்? ஒவ்வொரு முறையும் போதகனுக்காக, ஊழியங்களுக்காக, எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணணும். அதாவது அவருக்கு என்னப்பா, காரும் பைக்கு எல்லாமே வச்சிருக்காரு, அவருக்கு என்ன, அவருக்கு என்ன, அவருக்கு என்ன, அவருக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா அவருக்கு எல்லாம் இருந்தாலும் ஆத்மால எப்படி வருது? ஒரு சோர்வு வருது. ஜனங்கள், என் ஜனங்கள், என் ஜனங்கள், நீர் கொடுத்த ஜனங்களா எப்படியாவது கொடுக்கணுமே ஆண்டவரே, உங்ககிட்ட கண்டிப்பா எல்லாரும் என்ன செஞ்சாகணும், நான் எப்படியாவது ஒப்படைச்சிடணுமே. அந்த பள்ளம் விழுகுது பாருங்க. அந்த பள்ளத்தை நிரப்புறதுக்கு சபையார் தான் ஊக்கமாயிடுச்சு. சபையார் ஜெபம் ஒரு போதகன் என்ன செய்யும்? பள்ளத்தை நிரப்ப. என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நடந்தே கூட போயிட்டு வந்துருவேண்டா, எனக்கு பின்னால ஒரு யார் இருக்கிறா? ஒரு சபை இருக்கிறது. எனக்கு பின்னால ஒரு விசுவாச கூட்டத்தா இருக்கிறாங்க. சிஸ்டர் ஜெபிச்சுக்குங்க, பிரதர் ஜெபம் பண்ணிக்கங்க, நான் இங்க போயிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு கன்வென்ஷன் கூட்டத்துக்கும் ஒவ்வொரு மெசேஜுக்கும் வெளியே போறதுன்னா பின்னால இருந்து ஒரு போதகனுக்காக அந்த சபை ஜெபிக்கும். ஜெபிக்கின்ற பொழுது அங்க ஆண்டவர் விடுதலையை கட்டளையிடுவார். ஆண்டவர் ஒரு போதகனுக்கு வெளியே போய் நின்று பிசாசை பார்த்து, நம்ம நீங்க பார்த்திருக்கலாம், ஒவ்வொரு முறையும் பிசாசை வரும்போது சுத்தி நின்று ஜெபம் பண்ணுவாங்க. யாருக்கு?
போதகனுக்கு ஜெபம் பண்ணுவாங்க. போதகனுக்கு பலத்தால் இடைக்கட்டுங்கப்பா, பலத்தால் இடைக்கட்டுங்க, என்னால முடியாது, நீங்க போதகனுக்கு நீங்க அந்த கிருபையை கொடுத்திருக்கிறீங்க, அவர் விரட்டு ஓடணும். அப்ப நம்முடைய ஊக்கமான மன்றாட்டு அக்கினியை எழுப்பி, அக்கினியை உண்டாக்கி எழுப்பி நம்ம ஜெபிக்கின்ற ஜெபம் அந்த எதிரிகளையும் பிசாசுகளை என்ன செய்யும், அங்கேயே நுழைய விடாதபடி கட்டும். அல்லேலூயா. கட்டி வச்சு நம்ம ஜெபம் பண்ணணும். நம்ம கட்ட முடியாது, பிசாசு நம்ம போய் கட்ட முடியல, அவனுடைய கிரியைகளை கட்டும். பிசாசை கட்டப்படல, அவரு அங்கதான் கட்டுவாரு, வெளிப்படுத்துற விசேஷம். இப்ப நம்ம நான் கட்டுகிறேன்னு சொல்ல முடியாது, அது நம்ம கட்டக்கூடியது இல்ல, அது வேலை வந்து ஆண்டவருக்குரியது. நான் என்ன செய்யறேன், அந்த கிரியைகளை நான் என்ன செய்யறேன், கிரியை செய்யக்கூடாது, ஒருவனும் கிரியை செய்யக்கூடாது, அக்காலம் ஒன்று வரும். அப்ப நம்மளாலே ஒண்ணும் செய்ய முடியாது. இப்போ நமக்கு வெளிச்சத்துல இருக்கிறோம், இருளில் இல்ல, நம்ம வெளிச்சத்துல இருக்கிறோம். இப்ப கட்டதுன்னா வேற எப்பயும் கட்ட முடியாது. அல்லேலூயா. ஒவ்வொரு ஆத்மாவும் இதே போலதான். Not only போதகர் மாத்திரம் இல்ல, பாஸ்டர் மாத்திரம் இல்ல, ஒவ்வொரு விசுவாச குடும்பத்தை உங்களுக்கு கண்ணுல காட்டுறாரு ஆண்டவர், காட்டுவாரு. அவன் அப்படி போயிட்டு இருக்காரு, இவன் இப்படி பின்மாறி, நம்ம என்ன இப்பெல்லாம் அவர் பின்மாறி போயிட்டாரு, பின்மாறி போயிடுவான்னு தெரிஞ்சதால உன்கிட்ட ஃப்ரெண்டா வச்சிருக்காரு, உன்கிட்ட பேச விட்டாரு, என்கிட்ட வந்து சந்திக்க விட்டாரு. அப்ப அந்த ஆத்மாக்கு உத்தரவாதம் இப்ப யாரு ஆகி போச்சு? அதுக்காக நான் என்ன செய்யணும், அந்த பள்ளத்தை நிரப்ப வேண்டியது நம்முடைய கடமை. நம்ம கூடயே இருக்கிற ஃப்ரெண்டு கடன்ல விழுந்துட்டா யார் உதவி செஞ்சாகணும்? கீழே விழுந்துட்டா யார் தூக்கி விடணும்? நான் தான் தூக்கி விடணும். ஏ யாராவது வாங்கப்பா தூக்கி விடுங்கப்பா அப்படின்னா அவன் ஃப்ரெண்டே கிடையாது, அவன் சொந்தக்காரனே கிடையாது. இல்லையா? என் சொந்தம் கீழே விழுது, என் சொந்தம் பள்ளத்துல விழுது, பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க முடியுமா? நான் தூக்கி விடணும், கை கொடுக்கணும். ஆனா என் கை கொடுக்கிற அளவுக்கு நான் எவ்வளவு தூரத்துக்கு தைரியமா இருக்கிறேன், எவ்வளவு தூரத்துக்கு எனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். நான் முதல்ல என்ன செய்யப்பட வேண்டும்? நிரப்ப. நான் ஆவியில நிரப்ப. அப்படி இல்லைன்னு சொன்னா நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே இல்லை இல்லை இல்லை. இல்லையா? தெய்வ பயம் இருக்காது, ஆத்ம ஆதாயம் இருக்காது, விசேஷ கூட்டங்கள்ல கலந்து கொள்ள மாட்டாங்க, வீட்டு ஜபங்கள் இருக்காது, செல்போன்ல சினிமா பாட்டு, கைத்தட்டல் இருக்காது, எல்லாம் கரங்களை தட்டி பாடுவோம். அங்கதான் அது ஆத்மாவை பலவீனப்படுத்தி வச்சிருக்கல. கைதட்டல் இருக்காது, ஒரு அல்லேலியா சத்தம் இருக்காது, வாயை கட்டி போட்டுரும். போஷிக்கிறது அவரு. பலவீனத்துக்கு சாப்பாடு போடாதபடிக்கு என்ன செஞ்சிருவான்? வாயை கட்டி போட்டுருவான். உன் வாயை விரிவாய் தர அது நன்மையா நிரப்பு, திறந்தாதானே நிரப்புவாரு. நான் தான் உன்னை திறக்கவே விட மாட்டேன்ல.
இல்லையா? தீர்க்க தரிசனங்கள் இருக்காது. ஆராதனை தீர்க்க தரிசனங்கள், விசுவாச குடும்பத்தார் எழுப்பி தீர்க்க தரிசனம் சொல்றதெல்லாம் குறைஞ்சிரும். அப்புறம் அந்நிய பாஷைகள் குறைஞ்சிரும், உதவிகள் குறைஞ்சிரும், தர்ம காரியங்கள் இல்லை, இசைக்கருவிகள் இல்லை, ஞாயிறு பள்ளி இல்லை, ஆலய அலங்காரம் இல்லை, ஆலய சுத்தம் இல்லை, பைபிள் குயிஸ் இல்லை, பைபிள் ரீடிங் இல்லை, குழு ஜபங்கள் இல்லை, அதிகாலை ஜபம் இல்லை, ஜப கூடுகைகள் இல்லை, விசுவாசிகளுக்கு பொருளாதார கஷ்டம், ஆலய தேவைகள் சந்திக்கப்படுறது இல்லை, தசம காணிக்கை இல்லை, தேவ பயம் இல்லை, எல்லாம் இல்லை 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 அப்படியே போய் கடைசி அப்படியே போய் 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 ஆளே இல்லை. இந்த நிலைமை நம்மளுக்கு என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. நாம நம்மளுடைய ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். விடாய்த்த ஆத்மாவை நான் சம்பூர்ணம் அடைய பண்ணுவேன். தொய்ந்த எல்லா ஆத்மா, பாஸ்டர் ஆத்மா, ஊழியக்கார ஆத்மா இல்ல, எல்லா ஆத்மாக்களையும் நான் என்ன செய்வேன்? பழைய எபிரேயர் 12:3. நாம ஆத்மாவில சோர்ந்து போக கூடாது அப்படின்னு சொன்னா ஆண்டவரை நினைச்சு பார்த்துக்கணும். அல்லேலூயா. உங்களுக்காக ஆண்டவர் என்ன செய்வாரு? ஊழியக்காரர்கள் ஜெபித்துக் கொள்வார்கள். உங்களுக்கு நீங்க என்ன செய்யணும்? ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கணும். உங்களுடைய ஜெபங்கள் ஊழியக்காரர்களை பலப்படுத்தும், ஊழியக்காரர்கள் ஜெபம் உங்களை பலப்படுத்தும். ஒருவர் ஒருவரை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், பலப்படுத்துங்க, ஜெபியுங்க, விட்டு கொடுத்துடக்கூடாது. அவன் தானே அவன் போனா போறா, அவர் தானே அவன் போனா போறா என்று விடுவதற்கல்ல ஆண்டவர் நம்மை அழைத்திருப்பது. அவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். விடாய்த்த ஆத்மாக்களை சம்பூர்ணம் அடைய பண்ணி தொய்ந்த ஆத்மாக்களை நிரப்புவேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக.